இனி வேஷம் வேண்டாம் ரஞ்சித்திற்கு வந்த போன் கால் மொத்தமும் முடிந்தது. பாவம் இப்படியா நடக்கணும்? ரஞ்சித்திற்கு வந்த போன் கால் தான் தற்போது கோலிவுட் வட்டாரத்தை பேசுபொருளாக மாறியிருக்கிறது. தமிழ் சினிமா வட்டாரத்தில் குறுகிய காலத்தில் பெயரை பெற்றவர்கள் ஒருபுறம் என்றால், குறுகிய காலத்தில் பெயரை இழந்தவர்கள் ஒரு பக்கம். அந்த வரிசையில் தற்போது இயக்குனர் paranjith இணைந்திருப்பது பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்கிறது. திரைத்துறையில் மிகவும் உச்சத்தில் இருக்கும் நடிகர் ரஜினியை வைத்து காலா, கபாலி என இரண்டு படங்களை அடுத்தடுத்து இயக்க paranjith திரைத்துறையில் உச்சமடைந்தார். பின்பு அடுத்தடுத்து உயரம் செல்ல வேண்டிய நிலையில் இருந்த ரஞ்சித் இப்போது அவரது செயல்பாடுகள் மற்றும் பேச்சின் மூலம் கடும் பின்னடைவை சந்தித்திருக்கிறார். thangalaan திரைப்படம் பெரும் வெற்றியடையும் என நினைத்த நிலையில் படும் கடுமையான விமர்சனத்தை பெற்றிருக்கிறது. காரணம், கதையில் சம்பந்தமே இல்லாமல் சாதிய கதைகளை கொண்டு வந்திருப்பதாகவும், பொழுதுபோக்காக திரைப்படத்தை பார்க்க வந்தால் அங்கு வந்து சாதி, அடக்குமுறை, வர்ணம் என பேசுவதை சாமானிய சினிமா ரசிகர்கள் விரும்பவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் படம் வெளியான பின்பு திரைத்துறையை சார்ந்த முக்கிய பிரபலம் ஒருவர் ரஞ்சித்தை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். அதில், உங்கள் திறமை, உங்கள் குழுவின் உழைப்பு என்பது மிகப்பெரிய வரம். ஆனால் உங்கள் மீது சாதிய இயக்குனர் என்ற முத்திரை விழ தொடங்கியிருக்கிறது. படங்களை படமாக பாருங்கள் என நாம் கூறினாலும் இன்று தங்கலானுக்கு எதிரான விமர்சனம் அதனை உணர்த்தியிருக்கிறது. பொழுதுபோக்கு திரைப்படங்கள் மட்டுமே திறமையை உயர்த்தும். தமிழ் சினிமாவில் ஒரு ஆர்டிஸ்ட் அல்லது டைரக்டர் மீது சாதிய முத்திரை மட்டும் விழுந்துவிட்டால் அதனை எளிதில் கடந்து செல்ல முடியாது. எனவே அடுத்த திரைப்படங்களை சாதியை விடுத்து எடுங்கள், இல்லை என்றால் உங்களது இடத்தை வேறொருவர் பிடித்து விடுவார் என அழுத்தி கூறியிருக்கிறார். ஆனால் ரஞ்சித்தோ அதற்கு பெரிய அளவில் பதில் கூறவில்லையாம். ஒரு காலத்தில் paranjith படத்திற்கு தயாரிப்பாளர்கள், நடிகர்கள் என ஒரு பட்டாளமே காத்திருந்தது. ஆனால் எல்லா படங்களிலும் சாதிய வேற்றுமையை எதிர்ப்பதாக நினைத்து கதைக்கு பொருந்தாத காட்சிகளை வைத்ததன் மூலம் சினிமாவில் இப்போது paranjith என்றால் தயாரிப்பாளர்கள் தெரித்து ஓடும் நிலைக்கு வந்திருக்கிறதாம் தமிழ் சினிமா. மொத்தத்தில் thangalaan திரைப்படம் மூலம் இழந்த செல்வாக்கை ரஞ்சித் மீண்டும் பெறுவார் என எதிர்பார்த்த நிலையில் மேலும் விக்ரம் செல்வாக்கையும் குறைத்திருக்கிறார் ரஞ்சித் என வேதனைப்படுகின்றனர் ரஞ்சித்தின் ஆதரவாளர்கள்.
பெயர் இருக்கின்ற காரணம், அண்ணாமலை என்கின்ற பெயரின் காரணமாக என்னுடைய பாட்டனாருடைய பெயர் அண்ணாமலை. அவர் வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கு வந்து அடிக்கடி போகக்கூடிய ஒரு மனிதர். சிவபெருமான் மீது ஒரு பெரிய காதல், அவருக்கு பெரிய பக்தி. அதன் காரணமாக அண்ணாமலை என்கின்ற பெயரை வந்து எனக்கு சூட்டியிருக்கிறாங்க. அது கொஞ்சம் எங்களுடைய கம்யூனிட்டியோ அல்லது நான் இருக்கக்கூடிய பகுதியோ, இந்த கொங்கு பகுதியில் அண்ணாமலை என்கின்ற பெயர் கொஞ்சம் அரிது. ரொம்ப சிவ பக்தர்களாக இருந்தால் அண்ணாமலை வைப்பாங்க, பொதுவான பெயர் கிடையாது. அது காரைக்குடி நகரத்தார் சமுதாயத்தில் அது ஒரு பொதுவான பெயர். அது ஒரு சுகமான ஒரு அனுபவமா எனக்கு இருக்கும். ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் இருக்கிறாங்க, வெரி வெரி லெஸ் நம்பர். இன்னைக்கு ஒரு அப்ராக்சிமேட்லி ஒரு லட்சம் பேர் இருக்கலாம். குறைவான எண்ணிக்கை இருக்கக்கூடிய சமுதாயத்தினுடைய ஸ்ட்ரென்த் பார்த்தீங்கன்னா வலிமை, ஒரு பொருளாதார வலிமை, எக்கனாமிக் வலிமை வந்து பெரிய ஒரு பேசக்கூடிய ஸ்ட்ரென்த் உங்ககிட்ட இருக்கு. அது என்ன அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய ஒரு ஆர்வம் தூண்ட ஆரம்பித்தது. அதை கொஞ்சம் கொஞ்சமா படிக்க ஆரம்பிச்சேன். குறிப்பாக அந்த ஒன்பது நகரத்திலிருந்து எப்படி வந்தாங்க, அந்த ஒன்பது கோவில்கள் சோழ பேரரசு காலத்திலிருந்து எப்படி பாண்டிய நாட்டிற்கு வந்த பொழுது அரசாங்கத்தை அவங்க கேட்டது ஒன்பது கோயில்கள் மட்டும். அந்த ஒன்பது கோயில்கள் நகரமாக மாறிச்சு, சுத்தி இருக்க ஆரம்பிச்சாங்க. பின்னால மறுபடியும் அது தொண்ணூத்தி ஆறு வில்லேஜஸ், தொண்ணூத்தி ஆறு கிராமத்திற்கு நோக்கி போக ஆரம்பிச்சாங்க. சவுத் வரைக்கும் வர ஆரம்பிச்சாங்க. எப்படி கொஞ்சம் கொஞ்சமா, ரொம்ப ஆச்சரியம் பாருங்க. ஆஹ் ஆரம்பத்துல நம்முடைய பிரிட்டிஷ் காலத்துல வந்து எயிட்டீன் நைன்டி சிக்ஸ் சென்சஸ் ரெக்கார்ட்ல வந்து வெறும் பத்தாயிரம் பேர் தான் தங்களை வந்து நகரத்தார் சமுதாயமா அறிமுகப்படுத்திக்கிறாங்க. Only ten thousand eighteen ninety six.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.